வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் kalithal vaipadu பத்தாம் வாய்ப்பாடு பார்க்க போகிறோம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற சப்போர்ட். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கடைசியில் வீடியோக்குள்ளே போகலாம். 1 கழித்தல் 10 சமம் கழித்தல் 9. 2 கழித்தல் 10 சமம் கழித்தல் 8. கூடவே சொல்லி பாருங்கள், அதுக்கு தான் அந்த டைம் கொடுத்துருக்கேன். சொல்லி பாருங்கள், சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா மனசில் பதியும். 3 கழித்தல் 10 சமம் கழித்தல் 7. 4 கழித்தல் 10 சமம் கழித்தல் 6. 5 கழித்தல் 10 சமம் கழித்தல் 5. 6 கழித்தல் 10 சமம் கழித்தல் 4. 7 கழித்தல் 10 சமம் கழித்தல் 3. 8 கழித்தல் 10 சமம் கழித்தல் 2. 9 கழித்தல் 10 சமம் கழித்தல் 1. 10 கழித்தல் 10 சமம் 0. இதுக்கப்புறம் 2 கேள்வி கேட்டிருக்கேன் பத்தாம் வாய்ப்பாடுலேருந்து. முதலாவது கேள்வி, 4 கழித்தல் 10 சமம் என்ன வரும்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா லைக் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எவ்வளவோ சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, படிக்கிறதையும் கொஞ்சம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. இரண்டாவது கேள்வி, 11 கழித்தல் 10 சமம் என்ன வரும்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். Okay, bye.